எல்லோருக்கும் வணக்கம். Welcome to உங்கள் நான் Kamal Haasan. So இந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ முதல் டாப்பிக்கே வந்து பார்த்தீங்கன்னா ரிச்சஸ்ட் ஆக்டர் அப்படின்னு சொல்லிட்டு டிஎன்ஏ அப்படின்ற பத்திரிகை வெளியிட்டாங்க அஃபீஷியலாக. கமல் சாருக்கு இந்த வருஷம் 570 கோடி ரூபாய் நெட் ஒர்த் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ பிக் பாஸ், கல்கி, Indian 2, Indian 3, அப்புறம் வந்து KS 234, Thug Life. So இந்த மாதிரி ஏகப்பட்ட படங்களில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவருடைய அந்த அமௌண்ட் வந்து இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு முதல் முதலில் எப்படி சகலகலா வல்லவனில் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டாராக கமல் சார் இருந்தாரோ அதே மாதிரியே இந்த வட்டம் வந்து பார்த்தீங்கன்னா super star, the real super star Kamal Haasan அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா தக்க வச்சிருக்காரு. ஸோ 570 கோடி எம்மோய் அப்படின்ற மாதிரி தான் கண்டிப்பாக சொல்லி ஆகணும். ஸோ மரண ஃபார்மில் வந்து இருக்காப்புல ஆண்டவர் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. இது ஒரு பாயிண்ட்டு. அடுத்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா கல்கி 2898 AD நீயே ஒளி அப்படின்னு சொல்லிட்டு கன்சர்ட் வந்து சந்தோஷ் நாராயணன் வந்து பார்த்தீங்கன்னா நடத்திட்டு இருக்காரு. அப்போ அதில் கல்கி 2898 AD அந்த கிளிப்பிங் வந்து பார்த்தீங்கன்னா ரோல் அவுட் ஆச்சு. ஒரு பிஜிஎம் வந்து ஃப்ரெஷ்ஷாக வந்து பார்த்தீங்கன்னா போட்டிருந்தாரு. அப்போது கமல் சாரோடைய கெட்டப் வந்து இப்படி இருக்கும் அப்படி இருக்கும் 21 கெட்டப் அப்படின்னு சொல்லிட்டு ரூமர்ஸ் நிறையா வந்துட்டு இருந்துச்சுல. ஆனால் கமல் சாரோடைய உண்மையான கெட்டப் வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆகிடுச்சு. ஸோ அது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பார்வையற்ற ஒரு மனிதனாக கமல் சாருடைய தோற்றம் வந்து இருக்குது அப்படிங்கிறத பார்க்க முடியுது. கண்கள் வந்து ஒயிட்டாக இருக்குது, தாடி ஃபுல்லாக ஒயிட்டு, இவ்வளோ தூரம் தாடி இருக்குது. ப்ளஸ் முடியும் வந்து பார்த்தீங்கன்னா சும்மா ஹேர் வேறு லெவலில் இருக்குது. ஸோ அவருடைய அந்த காஸ்டியூமு சிம்மாசனம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு டைட்டில் போட்டு அவரை காட்டுறது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவல் கூஸ் பம்ப்ஸ் மொமெண்ட்டாக இருந்தது. ஸோ எப்படி இருக்கும், இப்படி இருக்குமா அப்படி இருக்குமா சொல்லிட்டு ஸோ இது ஒரு டிஜிட்டலைஸ்டு ஒரு டிராயிங் மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஆனால் உண்மையிலேயே அந்த கெட்டப் பார்க்கும் பொழுது எப்படி இருக்கும் தேட்டரில் அப்படிங்கிறது தான். ஸோ ஒரு 10-15 கோடி ரூபா வியாபாரத்துக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா கமல் சாரோட இதை வந்து இன்னும் தள்ளி போயிட்டே இருக்கு. ஏன்னா இதை காட்டிட்டோம் அப்படின்னா வியாபாரம் வந்து கம்மியாயிடும். இதை வச்சே இப்போ 220 கோடிக்கு வந்து நெருக்கியிருக்காங்க நெட்ஃப்ளிக்ஸில் கல்கிக்கு. ஸோ இன்னும் கொஞ்சம் இன்னும் அப்படியே ரூட் வந்து பிடிச்சாங்க அப்படின்னா 250 270 கோடி வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால தான் கமல் சாரோடைய இதை வந்து இன்னும் வந்து ரிலீஸ் பண்ணாமல் இருக்காங்க. இப்போ இந்த கிளிம்ஸ் வந்துருச்சுல, இனிமேல் ரேட்டு பாருங்கள் நெட்ஃப்ளிக்ஸில் இருந்தோ இல்லை ஆன்லைனில் இருந்தோ எவ்வளோ தூரம் கமல் சாருக்கு வந்து போக போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளே வந்து வெயிட் பண்ணி பார்ப்போம். அடுத்து கமல் சார் வந்து KS 233 இருக்குல்ல, ஹெச் வினோத் ப்ராஜெக்ட் வந்து ட்ராப் அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறவங்களும் நம்பிடாதீங்க, அந்த மாதிரி ட்ராப் ஆகல. தனுஷோடைய படங்கள் வந்து அடுத்து பண்ண போகிறாரு. அதுக்குள்ளேயும் நம்ம கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா தக் லைஃப், இந்த KS 237 எல்லாத்தையும் முடிச்சிடுவார். முடிச்சுட்டு அதுக்கடுத்து வந்து ஸ்கிரிப்ட் ஒர்க்லாம் வந்து பண்ண பிறகு வந்து பண்ணலான்றாங்க. ஏன்னா இன்னும் ஸ்கிரிப்ட் ஒர்க்கில் கமல் சார் வந்து கொஞ்சம் சாட்டிஸ்ஃபை ஆகலை அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. ஆனால் ட்ராப்டு கிடையாது ப்ராஜெக்ட்டு. ஸோ அவர் அந்த கேப்பில் தனுஷ் படத்தை முடிச்சுட்டு வந்துட்டு அடுத்து கம்ப்ளீட்டாக ஃபுல் ஃப்ளெஜ்ஜாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்தை வந்து ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ 233ஆக அது ரிலீஸ் ஆகிறது அப்படிங்கிறது தெரியல.
பட் அந்த படம் ட்ராப் இல்லை அப்படிங்கிறது தான் பாயிண்ட். அடுத்து SK21 Kamal Haasan அவர்களுடைய ப்ரொடக்ஷன், சிவகார்த்திகேயன் நடிக்கிறாரு. ஸோ ரஜினி சாருடைய ரசிகர்களை வைத்து இயக்குவது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா படம் ப்ரொடியூஸ் பண்ணுவது அப்படிங்கிறது கமல் சாருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான ஒரு கூஸ்பம்ப் மூமெண்ட். டேய் உன் ரசிகனாக இருந்தாலும் பரவாயில்லடா, நான் உனக்கு வாய்ப்பு கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி கொடுக்குறாரு பார்த்தீங்களா, வேற லெவல். ஸோ போர் கண்ட சிங்கம் அப்படின்ற மாதிரி டைட்டில் வச்சிருக்காங்களாம். ஸோ இன்னும் அஃபிஷியலாக தெரில, பிப்ரவரி 17ஆம் தேதி வந்து ரிலீஸ் ஆகுன்ற சொல்கிறாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். அடுத்து தக் லைஃப் ஷூட்டிங் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அமெரிக்காவில் கமல் சார் இருக்கார் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். ஸோ அது இந்தியன் 2 பேட்ச் ஒர்க்கு, கல்கி இதெல்லாம் போயிட்டுருக்கு ஷூட்டிங்கு. அங்கேருந்து செர்பியாவுக்கு பறக்கிறாராம். பறந்து இப்போ ஏற்கனவே நம்ம மணிரத்னம் அவர்கள் அங்கே தான் இருக்கார். ஸோ ஷூட்டிங் வந்து பிஸியாக இருக்காங்களாம். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா போய் ஜாயின் பண்ணுறாராம். ஸோ இனிமேல் அடுத்த ஷெடியூல் மார்ச்னு நினைக்கிறேன். ஸோ அதில் வந்து ஆரம்பிக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஒரு 15 நாள் தான் ஷூட்டிங் போல் தெரியுது. ஸோ இவர் பிப்ரவரியிலே ஜாயின் பண்ணிட்டு அப்புறம் மணிரத்னம் அவர்கள் மார்ச்லேயும் வந்து அப்படி கண்டினியூ பண்ணுறாரு போல். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ அமெரிக்காவிலேருந்து செர்பியாவுக்கு போகிறாரு, ஓகேங்களா. அடுத்து வானதி சீனிவாசன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கருத்து தெரிவிச்சிருந்தாங்க. மக்கள் நீதி மய்யம் கட்சி தலைவர், மூக்கு உடஞ்சிருச்சு, இந்த மாதிரி வந்தாருன்னா வாய் உடஞ்சிருமோ அப்படின்ற மாதிரிலாம் வந்து விமர்சனம் செஞ்சுருக்காங்க. எது உடையுதுன்னு சொல்லிட்டு கோவை தெற்கு தொகுதியில் நிற்போம்ல, அப்போ பாருங்கள் மிஸ் வானதி அம்மா அப்படிங்கிறத நம்ம தெரிவிச்சுக்கலாம். இப்போ நம்ம வந்து அந்த அம்மாவை சீண்ட வேண்டாம் அப்படிங்கிறது என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. பயம் வந்துருச்சு, கதற ஆரம்பிச்சிட்டாங்க. நாடாளுமன்ற தேர்தல் வேறு திருப்பி திருப்பி வரப்போகுது அப்படின்றதுனால கொஞ்சம் பயம் இருக்கத்தான் செய்யும். அடுத்து நிறைய பேர் வினோதினி வைத்தியநாதன் நம்ம கட்சியில் ஜாயின் பண்ணியிருக்காங்கல்ல, கமல் சாருடைய கட்சியில். அதில் அவங்க ஒரு ட்வீட் போட்டு எல்லாத்தையும் ஆஃப் பண்ணிட்டானுங்க. ஏன்னா சில பேர் வந்து டிஎம்கே பி டீமு, சில பேர் பிஜேபி சொம்புன்னாங்க, எதுக்கு இந்த கட்சியில் இருக்கீங்க, தனியாக நிற்க மாட்டீங்களா, எதுக்கு கூட்டணி சேர்ந்தீங்க, அடகு வச்சிட்டீங்க, ஆச்சு ஊச்சுன்னாங்கல்ல. டேய் அப்படி தான்டா பண்ணுவோம், எங்கள் கமல் வந்து திமிரு பிடிச்சவர் தான்டா, நாங்கள் பாஜக கூட கூட்டணி வைப்போம், இல்லை டிஎம்கே கூட கூட்டணி, உங்களுக்கு என்னடா, நாங்கள் வந்து ஓட்டு கேட்டு நிற்கிறோம், என்னாலும் பண்ணுறோம். இந்த மாதிரி அரசியல் பர்சனல் வாழ்க்கை சொல்கிறீங்க, பர்சனல் வாழ்க்கையில் கமல் சார் அப்படி தான் அவரே சொல்லியிருக்காரா, அதை ஏன்டா எடுத்துகிட்டு வரீங்க, அதெல்லாம் கிடையாது, அரசியலை பாருங்கடா. உங்கள் தலைவர் மாதிரி மேடை போட்டு பேச்சு போட்டு அந்த ஃபண்டில் வச்சு பேசுகிற ஆள் கிடையாது. இவர் நடித்த அந்த பணத்துலேருந்து தான் இவர் வந்து பண்ணுறாரு. ஸோ அந்த உழைப்பு நாங்கள் கற்றுட்டு இருக்கோம்டா அப்படின்ற மாதிரி ஒவ்வொரு பாயிண்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னா நொறுக்கியிருக்காங்க. ஸோ வினோதினி வைத்தியநாதன் அவர்களுக்கு ரொம்ப ஒரு ஹேட்ஸ் ஆஃப் சொல்லிக்கலாம். நீங்கள் போய் பாருங்கள் அவங்களுடைய ட்வீட்ஸ். நானே வந்து ரொம்ப பயங்கரமாக ஆடி போயிட்டேன், என்னடா இந்த அம்மா போட்டு பொழந்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுலேயும் வந்து முதல் நீங்கள் போய் இலை வாடுதான்னு பாருங்கடா, தாமரை மலர்தான் பாருங்கடா, சூரியன் அஸ்தமிச்சு தான் பாருங்கடா, அதுக்கடுத்து மக்கள் நீதி மய்யம் டார்ச் லைட் வந்து அணையுதா அணையலையான்னு பார்க்கலாம் அப்படின்ற மாதிரிலாம் வந்து கவுண்டர்லாம் வந்து பயங்கரமாக இருந்தது. So super. So wait பண்ணி பார்க்கலாம். உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீன் வார்த்தையில் சந்திப்போம். வரைக்கும் குட் பை.